லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
நிறைய
சரி, அதான் இன்னைக்கு கொஞ்ச நேரம் லைவ் போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன்.
இங்கே கூட இருக்குன்னு சொல்கிறாங்க.
எல்லாம் சாப்பிட்டீங்களா? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க?
அப்பா முன்னாடி ஒரு ரோடு இருக்குது, என்ன வரும்?
ஆ
ஜேகமா ஜேகமா ரோடு போகுது.
அந்த அஞ்சு அஞ்சு
இப்போ கூட்டுரோடு தாண்டோன்னா அந்த ஜங்ஷன் மீன் மார்க்கெட்லாம் இருக்கு பாருங்க, ஜெயங்கொண்டம் போகிறோம்.
ஆமாம், சரி.
உள்ள கூட ஒரு வந்து நாங்கள் சொன்னாங்க.
ஆ
இப்போ நாங்கள் இருக்குதா என்னன்னு தெரியல, விசாரிக்கணும். இது என்ன பக்கமாக ஊர் இல்லைங்க. என்ன போய்க்கிறாங்க, நீ போகணுமாப்பாங்க.
யாரோ ஒருத்தவங்க வந்துறீங்க. ஹாய். எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க?
இந்த வீடியோ காட்டிக்கிறாங்க.
அது கொஞ்சம் என்ன
சரி, உக்காந்து உக்காந்து உக்காந்து. ம் ம். ஆமாம் ஆமாம்.
போயிட்டு வந்து சாப்பிட போறேன்ல, அதுதான் தண்ணி வேணும், தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு
ம். ஆ,
நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
போகிறேன்.
எப்படி இருக்கீங்க?
பரவாயில்ல.
குடிச்சிட்டு போட்டு
நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
போடு போடு போடு.
நானும் சாப்பிட்டேன். இட்லி தான் சாப்பிட்டேன் காலையில். ரொம்ப நாளாச்சு லைவுக்கு வந்து. சரி, அதான் கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் போடலாமே அப்படின்ட்டு. என்ன சொல்கிறாரு?
தண்ணி எவ்வளோ தெரியல.
வை ஒரு ஒரு ஒன்றரை சொம்பு வை. ஆறு பேர் இருக்கீங்க, வாங்க லைவுக்கு. நாராயண நாராயணா நாராயண. வணக்கம் மேடம். வணக்கம் வணக்கம்.
இது போதுமா பாரு.
ஆ போதும். எல்லாம் சாப்பிட்டீங்களா? யாரோ ஒரு லைக் போடுறீங்க, ரொம்ப நன்றி லைக் போடுறவங்களுக்கு. முதல் லைக் கருவாச்சி. கருவாச்சா?
பன்னெண்டு பேர் இருக்கீங்க, வாங்க லைவுக்கு. காலையில் என்ன டிஃபன் மேடம்? காலையில் இட்லி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? லைக் போட்டிங்களா? ரொம்ப நன்றி ரெண்டாவது லைக் போட்டதுக்கு. நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? தட்டு போட்டு மூடிடுப்பா.
மஞ்சள் இல்லையா?
ஆ இருக்கே.
எங்க?
அந்த மிக்சி மூடியில் பாரு, மிக்சி ஜாரு இல்லை, அந்த மூடியை எடுத்துகிட்டு பாரு. பன்னெண்டு பேருங்க, லைக் பண்ணுங்க.
மஞ்சள் எவ்வளோ?
கம்மியாக போடு. ஆ போதும் போதும். அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி. மூணாவது லைக் யாரோ போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி.
இது போதுமா?
ஆ
ஃபாஸ்ட்டாக வச்சுக்க போதுமா?
இல்லை கொஞ்சம் குறைச்சா வை, ஏன்னா பொங்கி ஊற்றிடும். எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம் பிரியா. வணக்கம் வணக்கம் ப்ரோ. எங்கே ரொம்ப நாளாக அந்த சிஸ்டருக்கு போயிட்டு கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, பார்த்தேன். லை கமெண்டும் வரல, நானும் லைவுக்கு வரதே இல்லை. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? காலை எங்கள் ஆற்றுல சாதம் மல்லி சட்னியா? சாதம் மல்லி சட்னி மேடம். காலையில் உங்களுக்கு அதில் என்ன சாப்பாடு மேடம்? காலையில் எங்கள் வீட்டில் இட்லி. பிரியா எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? உங்கள் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? நீங்கள் தான் பேசுனா கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க. இல்லையே, நீங்கள் லைவில் வந்து கமெண்ட் பண்ணால் கூட நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அதுக்கப்புறம் என்னோடய ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க, அதுக்கும் தான் ரிப்ளை பண்ணுறேன். ரிப்ளை பண்ண மாட்டேன், ஹார்ட் மாதிரி போட்டு கொடுப்பேன். ஏன்னா சரி டைம் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் உங்ககிட்ட பேசணும் ஆசைப்பட்டு இன்ஸ்டாகிராம் கேட்டேன், இன்னும் வரைக்கும் ஒரு பதில் சொல்லலை. இன்ஸ்டாகிராமே நான் டெலீட் பண்ணிட்டேன் ப்ரோ. இன்ஸ்டாகிராமே இல்லை, டெலீட் பண்ணிட்டேன். உங்களுக்கு இன்ஸ்டாகிராம் இருக்கா? இல்லை ப்ரோ, இன்ஸ்டாகிராம் இருக்குது, அதில் எல்லாத்தையும் நான் டெலீட் பண்ணிட்டேன். அது எனக்கு பிடிக்கல.
சாப்பிட்டாச்சா? என்ன சமையல்? இட்லி தான் ப்ரோ, மதியத்துக்கு தான் சாதம். நீங்களா சாப்பிட்டீங்களா? Hi sister. எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. பன்னெண்டு பேர் இருக்கீங்க, லைக் பண்ணுங்க. நான் லைவுக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. துணி வேற ஊற வச்சிருக்கேனா, துணி வேற போய் துவைக்கணும், சமைக்கிற வேலை இருக்குது. சரி, லைவுக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஒரு அரை மணி நேரம் லைவ் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டேன். சாப்பிட்டாச்சு. உங்களுக்கு ஊர் பக்கம், உங்கள் ஊர் பக்கம் லை லைக்குன்னு வந்திருக்கு. புரியல ப்ரோ. உங்கள் உங்கள் ஊர் பக்கம் லைக்குன்னு வந்திருக்கா? புரியலையே எனக்கு நீங்கள் சொல்கிறது. ஓ, உங்கள் ஊர் பக்கம் லைனுக்கு வந்திருக்கங்கிறீங்களா? சரி சரி சரி. நீங்கள் என்ன பண்ணுறீங்க ப்ரோ? இது ஏதாவது கடை வச்சுருக்கீங்களா? உங்கள் அட்ரஸ் அது போய் உங்கள் அக்கா தங்கச்சி இருப்பாங்க, போய் கேள், அவுத்து காட்ட சொல்லி. ம், உங்கள் ஊர் பக்கத்தில் தான் வந்திருக்கேன், லைனுக்கு சொன்னேன். அதான் ப்ரோ, லைனுக்குன்னு சொல்கிறீங்கள, அதான் எதாவது வியாபாரம் வியாபாரம் பண்ணுறீங்களா என்னான்னு கேட்குறேன். கடை வட்டிக்கு விட்ட கடையில் வட்டிக்கு விட்டதே.
புரியல. கடையில் வட்டிக்கு விடு வீடு தட சரி கடை அல்ல. ஓ, கடை வட்டிக்கு விடுறீங்களா? கருப்பு தேவதை கருப்பு தேவதை இரவு வணக்கமா? ஓ, உங்களுக்கு இது இரவா? வட்டி கடை வச்சிருக்கீங்களா? இந்த பேட் கமெண்ட் பண்றதுக்கு எங்கேருந்து தான் வராங்கன்னு தெரியல. சத்தியமா சொல்றேன். அவங்க வீட்லயும் பொண்ணுங்க இருப்பாங்க. ஆனா அப்படியே அடுத்தவங்களுக்கு வந்து பேட் கமெண்ட் போட்டு அதுல சந்தோஷம் அடையிறதுல அவங்களுக்கு அவ்வளோ ஒரு இது கிடைக்குதாட்டு இருக்கு சந்தோஷம். ஒரு பொண்ணுக்கு போய் பேட் கமெண்ட் போடும்போது நம்ம வீட்லயும் இந்த மாதிரி இருக்காங்களேன்னு ஏன் யோசிக்க மாட்டேங்கிறாங்கன்னே தெரியல. கடையில் வட்டிக்கு பணம் கொடுத்தவங்க இல்ல அந்த மாதிரி. கடையில் வட்டிக்கு பணம் கொடுப்பாங்கல்ல அந்த மாதிரி. ஓ அப்படியா, சரி சரி. உனக்கு நான் இப்பயும் சொல்கிறேன், பேட் கமெண்ட் பண்ணுறதா இருந்தால் தயவுசெய்து வெளில போயிடுங்க. உங்கள் வீட்லேயும் பொண்ணுங்க இருப்பாங்க, சரியா? பேட் கமெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் இதில் வராதிங்க. உங்களுக்குலாம் மனசாட்சின்னு கொஞ்சம் கூட உறுத்தவே உறுத்தாதா? நான் கேட்குறேன். அப்படி என்ன உங்களுக்கு அதில் சந்தோஷம் கிடைக்குது வந்து பேட் கமெண்ட் பண்ணிட்டு போகிறதுல? சிதம்பரம் வரைக்கும் போகணும் போகணும் பாய். ஓ அப்படியா ப்ரோ, சரி சரி சரி. அஞ்சு பேர் இருக்கீங்க, லைக் பண்ணுங்க, லைவுக்கு வாங்க. நான் லைவுக்கே வரதில்ல இப்போலாம். பேட் கமெண்ட் நிறைய போடுறாங்க.
அதுவும் இல்லாமல் என்ன ஒன்றுனா, அதை போய் கேட்டோம்னா நீ ஏன் லைவுக்கு வராங்கிறாங்க. லைவ்ல எவ்வளோ பேர் தான் வர்றாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, அவங்கவுங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்கும். வீட்டில் வந்து குழந்தைய வச்சுட்டு வேலைக்கு போகாமல் இருப்பாங்க. நம்ம இதில் யூடியூப்பில் போகலாம். நிறைய பேர் வந்து இந்த மாதிரிலாம் ஏதோ அவங்களால முடிஞ்சது சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தான் வராங்க. சரியா? உங்களை மாதிரி ஆளுங்க என்ன பண்ணுறீங்க, அவங்கள பேட் கமெண்ட் போட்டு படிப்படியாக கீழே தான் இறக்குறீங்களே தவிர ஒன்றும் கிடையாது. அது அப்படி பண்ணால் பண்ணுறதுல உங்களுக்கு என்ன வருதுன்னு தான் நான் கேட்குறேன். முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ண முடியலன்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா தள்ளி விட்டு போயிட்டே இருங்க. ப்ரோ நோ ப்ரோ மேகுலா மூஞ்சி ரொம்ப மேக்கப்பு போட்டு இருக்கீங்க. நான் மே ஹாய் நான் மேக்கப்பும் போடல ஒன்றும் போடலப்பா. நீங்கள் வேறு துணி ஊற வச்சுட்டு உட்காந்துருக்கப்பா நான். எனக்கு ஃபஸ்ட்டு அந்த மேக்கப் போடுறதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காதுப்பா. என் மூஞ்சி பார்த்தா மேக்கப் போடுற மாதிரியா இருக்குது. துணி ரெண்டு வட்டா துணி ஊற வச்சுட்டு இன்னும் சோறு ஆக்கலை. சரி ஒரு லைவ் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, கொஞ்ச நேரம் அரை மணி நேரம் போட்டு போகலான்ட்டு வந்தேன். பாருங்க கொண்டை தெரியுதா மண்டையில் கொண்டை அப்படியே உக்காந்துருக்கேன் நான். வெயில் வேறு அதிகமாக இருக்குதே, எப்படா துணி துவைக்கிறது இந்த வெயில்லன்னு. ஹார்ட் போடுறவங்க உள்ளே வாங்க, உள்ளே வந்து லைக் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். பன்னெண்டு ஆயிடுச்சு மணி. ஹாய். அதாவது எங்கள் வீட்டு ரெண்டு கதவை அங்கே திறந்து வச்சுன்னு வச்சுங்களேன், சூரியன் வெளிச்சம் வந்து இங்கே உள்ளே அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால உங்களுக்கு வந்து ரொம்ப வெளிச்சம் தெரியறதுனால அப்படி தெரியுதுன்னு நினைக்கிறேன் மேக்கப் போட்ட மாதிரி. சத்தியமாக எனக்கு மேக்கப்லாம் தான் இருப்பா. எனக்கு மேக்கப்லாம் எதுவுமே ஒரு பவுட்ரு கூட அடிக்க மாட்டேன் நான். மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. மூணு பேர் இருக்கீங்க, வாங்க லைவுக்கு. எனக்கு இங்கிலீஷ் புரியாது, தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. எல்லாம் சாப்பிட்டீங்களா?
மூக்கு கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் ரொம்ப அழகா இருக்கீங்க. மூக்கு மூக்கு கொஞ்சம் ரொம்ப அழகா இருக்கீங்க. மூக்கு அழகா இருக்கு. நீ தான் பாத்ரூம் போனியா?
யா
ஆஹா கேட்டேன். அலெக்ஸ் அண்ணன் கேட்டேன்.
சாப்பிட்டு தண்ணி குடிக்கவே இல்லை.
ம் நானும் தண்ணி குடிக்கல. அந்த தண்ணியில பவுடர் கொட்டிட்டான்னு சொல்லிட்டு அந்த தண்ணி குடிக்கவே இல்லை. அதை அப்படியே கரண்டியால் ஒரு கிண்டு கிண்டி விடு. கொஞ்சம் நல்லா மேக்கப்பு, கொஞ்சம் நல்லா கோவமாக பேசுங்க. கொஞ்சம் நல்லா கோவம் வேகமாக பேசுங்கங்கிறீங்களா? வேகமாக தான் ப்ரோ பேசுகிறேன். அப்படியே போய் இங்கே லைவ் முடிச்சுட்டு இங்கே வச்சிரு. அந்த நொய் கொஞ்சம் போடுறியா அவளுக்கு? அந்த பால் கிண்ணம் வெளில இருக்கு பாரு, அதில் ரவுண்டு போடு. மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. அப்படியே குழம்பு தாளிச்சு விட்டு சோற.
உப்பு கூட போடல, குழம்பு கூடி போயிடும்.
உப்பு இப்போ போட்டிங்கன்னா மறுத்து போயிடும் அதில்.
அவளுக்கு எப்படி ஊட்ட போகிறேன்?
இரு வரேன் நான். அந்த நொய்யை போடு ஃபஸ்ட்டு, அது வேகட்டும், தாளிச்சு விட்டுறேன் குழம்பு.
பிள்ளைங்கெல்லாம் ஊட்ட வச்சா அவங்க ஏறும்.
அதான் போடு நொய்.
அரிசி இருக்குது,
அந்த ஜாரில் இருக்கும் பாரு. அழுகுறா வேற. அஞ்சு பேர் இருக்கீங்க, வாங்க லைவுக்கு.
அரிசி இல்லையே.
இருக்கும் பாரு, ஒரு ஜாரில் இருக்கும் பாரு கொஞ்சமா.
என்னத்தை பார்த்தீங்க?
பிரியா எப்போ வந்தீங்க, எப்படி இருக்கீங்க?
ஆ, என்னத்தை பார்த்தீங்க?
போதும் போதும், அது போதும். இப்போதான் ப்ரோ வந்தேன். நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்கள் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
தூக்கம் வந்துச்சு.
ஆ ஆ ஆ
தூக்கம் வந்துச்சு. பிரியாணி வரலையா?
ஆ ஜீரகம் இல்லை. நான் நலம்.
தூங்கலையா?
நீங்கள் நலமா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இட்லி சாப்பிட்டேன் ப்ரோ. நாங்கள் நல்லா இருக்கோம் ப்ரோ. சரி, பாப்பா அழுவுறா, லைவை முடிச்சுக்கிறேன். ம், தப்பா எடுத்துக்காதீங்க. இங்கே வாமா.
என்ன பண்ணீங்க?